வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து நம்ம பாரம்பரிய கொழுக்கட்டை, அதாவது பனை ஓலை கொழுக்கட்டை. இந்த பங்குனி மாதம் வந்துருச்சுனாலே வந்து நிறையா திருவிழாக்கள் நடக்கும், எல்லாம் கோயில் கூட நடக்கும். அதில் வந்து இந்த பங்குனி மாதம் வந்து அந்த மாவு நல்லா பச்சரிசி மாவில் நல்லா கொழுக்கட்டை வச்சு அந்த விழாக்கள் கொண்டாடுவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு கொழுக்கட்டை தான் நம்ம பார்க்க போகிற வீடியோவில். நம்ம பனை ஓலை நல்லா பச்சை ஓலை, குருத்து ஓலை, இதில் தான் இன்றைக்கி நம்ம கொழுக்கட்டை வைக்க போகிறோம். நம்ம வாங்க அதை எப்படி தயார் பண்ணலாம்னு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம வந்து மெஷர்மெண்ட் கப்பில் மூணு கப்பு பச்சரிசி, அதாவது சண்டி பச்சரிசிம்பாங்க, மாவு பச்சரிசிம்பாங்க, அதுதான் எடுத்திருக்கு. அந்த பச்சரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சு நல்லா தண்ணியை முழுதாக வடித்தாச்சு. சுத்தமாக தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடித்தாச்சு. வடிச்சிட்டு இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட துணியில் கூட நம்ம லேசாக உணர போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளவு மிக்சி அடிக்குமோ அந்த இதில் எடுத்துக்கலாம், நம்ம சேர்த்துக்குவோம். நம்ம வந்து இதை மொத்தமாக நிறையா செய்யணும் அப்படின்னா நம்ம வந்து அரவையில் கொடுத்து கூட நம்ம இந்த ஒரு பக்குவத்துக்கு, அதாவது ரொம்பையும் நைஸாக இல்லாமல் ஒரு சொர சொரப்பாக, ஆமாம், கொழுக்கட்டைக்குன்னு கேட்டோம்னாலே அரைச்சி தந்துடுவாங்க. அந்த மாதிரியும் கூட அரைச்சிக்கலாம். நம்ம கொஞ்சமாக பண்ணால் இந்த மாதிரி வீட்டில் நம்ம மிக்சி ஜாரில் கூட போட்டு கொஞ்சமாக தயார் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி வீட்டில் ஈஸியாக தயார் பண்ணுற மாதிரி தான் நம்ம இன்றைக்கி சொல்ல போகிற வீடியோவில். இப்போ வந்து மிக்சி ஜாரில் வந்து முழுசாக வரிசையை போட்டுறாமல் ஒரு பாதி அளவுக்கு மட்டும் போடுங்க, அப்படின்னா தான் நல்லா அரைக்கும். அதேமாதிரி மிக்சி ஜாரில் போட்டு மூடியை போட்டுட்டு அதை வந்து லைட்டாக அப்படி விட்டு விட்டு அரைங்க. ஏன்னா ஒரே தடவை விட்டோம்னா அந்த ஈர அரிசி வந்து கீழே வந்து அந்த நல்லா படிஞ்சு போயிடும். அது வந்து ரொம்ப அது மாதிரி இறுகி போயிடும். அப்புறம் திருப்பி மேலே இருக்கிறது சுத்தாது. அதனால் கொஞ்சம் விட்டு விட்டு நல்லா அந்த மாதிரி விட்டு விட்டு அடிச்சுட்டு நல்லா அந்த அடியில் இருக்கிறத நல்லா கிளறி கொடுத்துருங்க. இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டீங்கன்னா அந்த கீழே வந்து படியாது. இல்லைன்னா ஒரு ரொம்ப நைஸாக டைட்டாக படிஞ்சிரும். இப்போ மறுபடியும் மூடி போட்டு இது போல் மறுபடியும் அடிச்சுட்டு கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம நல்ல மாவு அரிசி எல்லாம் எல்லாமே லூஸ் ஆயிடுச்சு, நல்லா பொழு பொழுன்னு ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து நல்லா ஓட விட்டோம்னா கூட ஒன்றும் செய்யாது. அதுக்காக தான் அந்த மாதிரி நல்லா பார்த்தாலே தெரியும் நல்லா மாவாயிடுச்சு இந்த அளவுக்கு. இது நம்ம சலிச்சு தான் எடுக்கணும். அதனால் இந்த அளவுக்கு அடிச்சுட்டு நம்ம ஒரு பாத்திரத்துக்கு அப்படியே மாற்றிடலாம். இதை இப்போ நம்ம சலிக்கணும். சலிக்கிறதுக்கு வந்து மொதல் வந்து இந்த மாதிரி ரொம்பையும் பொடி கண்ணா இல்லாமல் இந்த ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய கண்ணாக இருக்கணும். ரொம்ப பொடி கண்ணா வலுவலுன்னு இருக்கக்கூடாது மாவு. அதனால் இதில் நம்ம சலிச்சு எடுத்துக்குவோம்.
பனை ஓலை கொழுக்கட்டை. இப்போ பனை ஓலை கொழுக்கட்டை வந்து நிறையா பேக்கரியில் கூட விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது டெய்லி அது ஒரு பண்டமாக விற்க ஆரம்பிச்சிட்டாங்க பேக்கரியில் நிறைய இடத்துல. இப்போ வந்து பனை ஓலை கொழுக்கட்டையை அவிச்சு காலையில் ஃப்ரெஷ்ஷாக விற்கிறதுக்கு நிறைய இப்போ வந்துருச்சு. நம்ம அது இல்லாமல் வீட்டில் எப்படி தயார் பண்ணலாம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சலிச்சாச்சு. இந்த கப்பியில் மறுபடியும் நம்ம அந்த ஜார்லேயே சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி கொஞ்சம் கப்பி இருக்கும், மறுபடியும் அந்த ஜாரில் சேர்த்துக்குவோம் மிச்சத்தை. இதில் இந்த பச்சரிசிலேயும் சிவப்பு பச்சரிசி இருக்குது, அதுவும் வாங்கி பயன்படுத்தினா பயன்படுத்திக்கலாம். இதே நம்ம மாவை சலிச்சாச்சு. இந்த மாவோட தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேசாக நெரு நெருன்னு இருக்கும். ரொம்ப நைஸாக நம்ம பாக்கெட் மாவு இருக்குல்ல அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த சுக்கு சுக்கு மாவு சுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து கிராம் குள்ளதான் இருக்கும். அந்த சுக்கை அந்த அளவுக்கு மிக்சியில் அடிக்கிற மாதிரி கொஞ்சம் தட்டி நான் உள்ளே சேர்த்துருக்கேன். அதாவது இருக்கிற அந்த கப்பியோட சேர்த்து தட்டியிருக்கேன். ஏலக்காய், அதாவது நம்ம தேவையான அளவு ஏலக்காய், நான் ஒரு ஏழு ஏலக்காய் இதில் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துக்குவோம். இப்போ நம்ம ஏலக்காய் சுக்கு எல்லாத்தையுமே அந்த மிச்சம் இருக்கக்கூடிய கப்பியோடு சேர்த்து நம்ம அடித்தாச்சு. அதையும் நம்ம மாவில் சேர்த்துக்குவோம். இதில் வந்து கரெக்டாக அந்த அளவுக்கு மிச்ச கப்பியெல்லாம் இருக்காது, நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சு. எல்லாத்தையுமே இதில் சேர்த்துருவோம். இதை நல்லா எல்லாத்தையும் அந்த ஏலக்காய் பொடி எல்லாத்தையுமே நல்லா மாவோட கலந்து விட்டுறலாம். இதே கருப்பு எள்ளு ஒரு டேபிள் ஸ்பூனு, அதை நம்ம இதில் சேர்த்துடலாம். போட்டு நம்ம எள்ளோட சேர்த்து சாப்பிடும்போது நல்லா மனம் நல்லா அருமையாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை லைட்டாக பொரிச்சு கூட போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நான் இப்போ வந்து பொரிக்காமல் தான் போட்டிருக்கேன், நீங்கள் கொஞ்சம் பொரிச்சு கூட போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நான் இன்னைக்கு கருப்பட்டி கருப்பட்டி வந்து இது நல்லா புது கருப்பட்டி, நல்லா வந்து பார்த்துக்கோங்க. புது கருப்பட்டி நல்லா நைஸாக அது நல்லா இழைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி இழைச்சி இல்லை நீங்கள் தட்டி நல்லா நல்லா பொடிச்சு வச்சுக்கலாம். பொடிச்சு வச்சுக்கிட்டு அதை வந்து நம்ம இப்போ வந்து மூணு கப்பு அரிசி எடுத்துருக்கோமா, அதனால் அதுக்கு வந்து ரெண்டு கப்பு பனவெல்லம், அதாவது கருப்பட்டி ஒரு கப்பு, மூணு கப்புக்கு ரெண்டு கப்பு நம்ம பனவெல்லம் கருப்பட்டி நல்லா மூ சீவி வச்சுருக்கேன், அதை சேர்த்தாச்சு. இதில் வந்து கொஞ்சம் இனிப்பு அதிகமாக வேணுன்றவங்க வந்து கொஞ்சம் ஒரு கால் கப்பு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். அது நல்லா கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றவங்க அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம கலந்துடலாம்.
அந்த மாவோட அந்த மாவில் ஏற்கனவே ஈரம் இருக்கும். அந்த ஈரத்தோடு சேர்ந்து நம்ம எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். அதாவது தேவையான அளவு லைட்டாக தொளிச்சு நம்ம அதை வந்து இந்த கொழுக்கட்டை பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். இதில் வந்து பாகு காய்ச்சிட்டு உள்ளே ஊற்றி நம்ம கிண்டிட்டோம்னா அது கிட்டத்தட்ட வேறு மாதிரி செக்ஷனுக்கு போயிடும். அதனால் இந்த மாதிரி போட்டு கொஞ்சமாக தண்ணியை லைட்டாக தெளித்தோம்னா கரெக்டாக அந்த இது வந்து நம்ம கருப்பட்டி வந்து இலக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். சரியாக இருக்கும் நமக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம அந்த பதத்துக்கு அதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கிறணும். மாவோட ஈரப்பதத்துக்கும் நம்ம போட்டிருக்கக்கூடிய வெல்லத்துக்கும் அந்த கருப்பட்டிக்கும் தக்கன நம்ம தண்ணியை போட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ மாவு நம்ம கொழுக்கட்டைக்கு தயார் பண்ணியாச்சு. இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். அதாவது சப்பாத்தி மாவு விட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அப்படி பார்த்தா தெரியும். இந்த அளவுக்கு கொஞ்சம் டைட்டாகவே இருக்கணும். ஈர அரிசி மாவை கூட கொஞ்சமாக எடுத்து வச்சுருங்க. கொஞ்சமாக ஒரு கப்பில் ஒரு கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு இதை ரெடி பண்ணுங்கள். சப்போஸ் நமக்கு தண்ணி கூடிருச்சு, இந்த மாதிரி அளவு கூடிருச்சு அப்படின்னா அந்த மாவை லைட்டாக அதில் சேர்த்தோம்னா அந்த ஈக்குவல் பண்ணுறதுக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இதை ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. அப்புறம் வந்து நம்ம ஓலையை வந்து எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்ப்போம். இப்போ நம்ம வந்து ஓலையை எப்படி வெட்டலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த ஓலையில் வந்து இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அதோட அந்த குருத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு இது இது வந்து சும்மா நம்ம வெட்டு காயம்லாம் பட்டுச்சுன்னா அந்த பனை ஏறுறவங்க திடீர்னு அருவா அந்த மாதிரி ஏதாவது கையில் பட்டுருச்சுன்னா அந்த இது பூ மாதிரி இருக்கும். அந்த பூவை எடுத்து அந்த காயத்தில் இப்படி வச்சுருவாங்க. அப்படி வச்சுட்டாங்கன்னா அந்த காயம் வந்து ஆறிடும். அதுக்கு இது மாதிரி பயன்படுத்துவாங்க, நான் பார்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம அந்த ஓலையை ரெண்டாக பிரிச்சுட்டோம். ரெண்டாக பிரித்தது போக அந்த நடுவில் அந்த மாதிரி ஒரு கட்டை மாதிரி இருக்கும், அதையும் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு நமக்கு இந்த பெரிய பகுதி தான் தேவைப்படும். இந்த சின்ன பகுதியெல்லாம் கழிச்சிடணும். இந்த சின்ன பகுதியெல்லாம் கழிச்சிட்டு எடுத்தோம்னா ஒன்று ஒன்றா எடுக்கலாம். அது அந்த மடிப்பு வரும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் ஓலை சுவடி, ஓலை பனை ஓலை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க. இப்படி நம்ம ஒன்று ஒன்றா பிரிச்சுக்கலாம் எல்லாத்தையும். ஓலை வந்து இது இதோட அகலமான ஓலையெல்லாம் இருக்குது. நம்ம எந்த மாதிரி ஓலையாக இருந்தாலும் அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பயன்படுத்திக்க தெரியணும் நமக்கு. இப்போ அடிப்பகுதியவும் இந்த கொஞ்சம் சின்னதாக இருக்கக்கூடிய முனைப்பகுதியையும் நம்ம துண்டிச்சிடலாம்.
இப்போ அந்த அடிப்பகுதியும் அந்த முனை பகுதியும் நம்ம வெட்டியாச்சு. இந்த மாதிரி ஈஸியாக கூட நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். மாதிரி சின்ன ஓலைகள், அதாவது பயன்படாத ஓலைகள், சின்ன ஓலைகள் இருக்கும் இல்லையா, அந்த சின்ன ஓலைகளை நம்ம வந்து கெட்டுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிழிச்சிக்கலாம். இந்த மாதிரி சின்னதாக ஒரு கயிறு மாதிரி கிழிச்சிக்கலாம். நம்ம வந்து மாவு வச்சுட்டு அதை கட்ட வேண்டியிருக்கும். அதை கட்டும்போது நான் சொல்கிறேன். அதாவது முழுக்க முழுக்க எல்லாமே பனையில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஒரு கொழுக்கட்டை எல்லாமே அதுலேயும் என்னென்ன பொருள் வருதோ அந்த பனை மரத்துலேருந்து வரக்கூடிய பொருளை வச்சு எல்லா உணவுப் பொருட்களும் நம்ம தயார் பண்ணுறோம். இதில் நம்ம அரிசி மட்டும்தான் நம்ம சேர்க்குறோம். பெரிய ஓலையாக இருந்துச்சுன்னா அதை நம்ம ரெண்டாக அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நீங்கள் சிசர்னா சிசர் வச்சு கூட கட் பண்ணிக்கலாம். அருகாமனை இருந்தால் அருகாமனை கத்தியில் வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஓலைகளை இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து அதை நமக்கு என்ன அளவு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம அதை வெட்டி வச்சுக்கலாம். வெட்டி வச்சுட்டு இப்போ நம்ம வந்து மாவு வந்து கொழுக்கட்டை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சிக்கோங்க. அதாவது ஓலைக்கு தக்கன, ஓலை சின்ன ஓலைன்னா கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மாவை இந்த அளவுக்கு எடுத்து நல்லா நம்ம கையில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நீளமாக அதை அப்படியே எடுத்து ரெடி பண்ணி அப்படியே இதை உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு நல்லா அந்த அளவுக்கு அமர்த்தி விடுங்க. அதாவது ஓலைக்குள்ளே இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஓலைக்குள்ளே இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் நல்லா கீழே வரைக்கும் இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சா? இந்த மாதிரி வச்சுட்டு அப்புறம் வந்து நமக்கு வந்து சின்ன ஓலை இருக்கும், அதாவது கொஞ்சம் சிறுசாக இருக்கும், அதை நம்ம வந்து பயன்படுத்த முடியாத அளவில் இருக்கும். அந்த ஓலையை எடுத்து நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து வச்சிட்டோம்னா அந்த ஓலையோட மணம் வந்து நல்லா அந்த கொழுக்கட்டை வேகும்போது ரெண்டு சைடு வேகும்போது அந்த ஓலையோட மணம் நல்லா அருமையாக அதில் நமக்கு வாசனையாக இருக்கும். நம்ம அந்த கிழிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் கட்டிடணும். இப்படி இப்படி கட்டி வச்சிட்டோம்னா உலையாது. அதே மாதிரி இந்த மாதிரி கட்டி ஒவ்வொன்றா நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு ஓலை வந்து கம்மியாக தான் கிடச்சிது, எனக்கு நிறையா ஓலை கிடைக்கல, கொஞ்சமாக தான் கிடைச்சது குருத்து ஓலை அப்படின்னா அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் ஒரே சைடில் கூட வச்சுக்கலாம். ஆனால் மாவோட அளவை குறைச்சி வச்சுக்கணும். இந்த அளவுக்கு மாவோட அளவை குறைச்சி, அதாவது ஒரு ஓலையில் நிற்கிற மாதிரி குறைச்சி வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி ஒரே ஓலையில் வைக்கிற மாதிரி கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு நல்லா இப்படி ஒரு அமுக்கு அமுக்கிட்டிங்கன்னா அமுக்கி ரெடி ஆயிரும். இப்போ வந்து இதேமாரி ஒரு சின்ன நாரை வச்சு நம்ம கட்டிக்கலாம். நம்ம ரெண்டு டைப் பார்த்துருக்கோம். அடுத்து ஒரு டைப் பார்க்க போகிறோம். அது இந்த மாதிரி கொஞ்சம் லென்த்தாக இருந்துச்சு அப்படின்னா அந்த லென்த்தானதில் நீளமானதில் மாவு தேவையான அளவு எடுத்து இந்த மாதிரி நடுவில் வச்சுருங்க. நடுவில் வச்சுட்டு எல்லாத்தையுமே நல்லா ஒரு சைஸாக மாவை அழுத்தி அமுக்கி வச்சுருங்க. இந்த மாதிரி மாவை நல்லா அழுத்தி வச்சுட்டு இந்த ஓலையை வந்து இப்படி மடிக்கலாம். இந்த மாதிரி ஓலையை வந்து இப்படி மடிச்சிடலாம். இப்படி மடிச்சுட்டு இதே மாதிரி நம்ம ஒரு ஓலையை வச்சு இந்த இடத்துல அந்த இணைக்கிற இடத்துல மறுபடியும் இப்படி கட்டிடலாம். இந்த மாதிரி. இப்போ வந்து எல்லா மாவையும் கொழுக்கட்டை மாதிரி பண்ணி நம்ம அந்த ஓலைகளில் வச்சு நல்லா கெட்டி நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இதை நல்லா அவிச்சு எடுத்துக்கலாம். அவிச்சு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் இட்லி சட்டி ஒரு கொஞ்சம் அகலமானதாக இருக்கணும். ஏன்னா நம்ம கொழுக்கட்டை வந்து நல்லா அதில் நின்று வைக்கணும். வைக்கிற அளவுக்கு கொஞ்சம் அகலமான பாத்திரமாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ஒரு லிட்டரு தண்ணியை வச்சு சுடட்டும், தண்ணி சுடட்டும். இப்போ நம்ம அந்த மறுபடி அடிப்பகுதி தட்டு தான் இதில் நான் வச்சுருக்கிறேன். அடிப்பகுதி தட்டை வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம மிச்ச ஓலைகள் கொஞ்சம் கட் பண்ணது இருக்கும் இல்லையா, அந்த மிச்சத்தை இந்த மாதிரி கொஞ்சம் போட்டிங்கன்னா நமக்கு அந்த நீராவி பட்டு நம்ம அவியும் போது ஏற்கனவே ஓலை இந்த ஓலையோட மணம் எல்லாம் நல்லா வேகும்போது நல்லா அருமையாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சத்தை பரத்தி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் இதிலே அடுக்கி வச்சுருவோம். இப்போ நம்ம இந்த இட்லி கொப்பரையில் எல்லாத்தையுமே உள்ளே வச்சாச்சு. அந்த தண்ணி கொதிச்சு ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம மூடி போட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இந்த கொழுக்கட்டை அவியும் போது தீயோட அளவு வந்து ரொம்பையும் ஏற்றிட வேண்டாம். ஓரளவுக்கு மீடியமாக மீடியமாக வச்சுக்கோங்க. ஏன்னா அப்படின்னா தான் அந்த நீராவி சரியான அளவில் கொஞ்சம் கொஞ்சமாக போய் நல்லா வேகிறது கரெக்டாக வெந்துடும். நம்ம நம்ம தீ அதிகமாக வைக்கும்போது அந்த நம்ம கருப்பட்டி இதெல்லாம் கொஞ்சம் இலக்கம் கொடுத்து இப்போ இலக ஆரம்பிச்சு. அதனால் மீடியமான தீயில வச்சு நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்கு இப்போ வச்சாச்சு. வச்சு இப்போ நமக்கு அது ரெடி ஆயிடுச்சு. அது அந்த அளவுக்கு நல்லா அந்த ஓலையோட பச்சை நிறம் வந்து இந்த அளவுக்கு நல்லா மாறிடும். மாறிடுச்சுனாலே நமக்கு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதாவது நீங்கள் மறுபடியும் வே வெந்திருக்கான்னு சொல்லி நீங்கள் அப்போ கூட செக் பண்ணிக்கலாம். தெரியல அப்படின்னா எடுத்து செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே பனை ஓலையோட அந்த கருப்பட்டியோட மணம் அப்படியே ஜம்முன்னு வருது. அந்த அளவுக்கு நல்லா அருமையாக அந்த ஒரு பனை ஓலை கொழுக்கட்டை நல்லா அருமையாக தயாராகிருக்கு. இப்போ வந்து மூணு மெத்தடில் நம்ம வச்சுருக்கோம். அந்த மூணு மெத்தடில் ஒவ்வொரு மெத்தடாக நம்ம உழைச்சி பார்ப்போம்.
நல்லா அருமையாக வெந்திருக்கு. இந்த மாதிரி ஒட்டி கூட வரும் அது தப்பு இல்லை. நல்ல ரைட், நல்லா இந்த அளவுக்கு நம்ம ஓலையை பிரிச்சுட்டு ஓலையோடு வச்சுக்கலாம். அதாவது இப்படியே மூடி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்துடும். அதனால் சாப்பிட லேட்டாச்சுன்னா ஓலையிலேருந்து எடுத்து கொஞ்சம் லைட்டாக காத்தாட வச்சிட்டோம்னா அது நல்லா அருமையாக ஆறி போய் இருக்கும் சாப்பிட. இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து அந்த ஓலை பனை ஓலை கொழுக்கட்டை எப்படி அவிக்கலான்றதை வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் தயார் பண்ணிக்கலாம். சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். பொதுவாக வந்து இந்த ஓலையை வந்து கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம், கொஞ்சம் கிராமத்தில் உள்ளவங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி நம்ம ஒரு தடவை ஓலையை வாங்கி வச்சுட்டு திருப்பி கொஞ்சத்தை பயன்படுத்திட்டு திருப்பி கூட கொஞ்சத்தை நம்ம மிச்சம் வச்சுருந்தா கூட கட் பண்ணி மிச்சம் ஒரு சருகையில் சுற்றி வச்சுருந்தோம்னா கூட இன்னொரு நாளைக்கு அதை எடுத்து மறுபடியும் நம்ம கொஞ்சம் தண்ணியில் வச்சுருந்து அப்புறம் திருப்பி எடுத்தும் பயன்படுத்திக்கலாம். என்ன இந்த புதுசாக வைக்கும்போது அதோட மணம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். கொஞ்சம் ஓலை காஞ்சிச்சுன்னா மணம் மணம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். நல்லா அருமையாக இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வெந்திருக்கு. நம்ம சொன்ன மெஷர்மெண்ட்டில் அந்த இனிப்பு அளவு எல்லாம் கரெக்டாக சரியாக இருக்குது. அந்த உள்ள நான் சொன்ன அந்த அந்த அரிசி வந்து நல்லா ஒரு நெரு நெருன்னு இருக்கணும், ரொம்ப நைஸாக இருந்துடக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா அருமையாக நம்ம சொன்ன முறைகளில் நீங்களும் தயார் பண்ணி சாப்பிட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.